அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, ஸ்ரீதேவிகளே, சிறந்தவர்களே, நல்லவர்களே, வறுமையை உண்டாக்கும் சில செயல்கள். முதலாவது தொழாம இருப்பது, தொழுகையை பொடுபோக்காக கழிப்பது. ஒரு முறை ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தாங்க. வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லா, எனக்கு வறுமை கஷ்டம்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் போய் உங்களோட வீட்டு வாசலுக்கு ஒரு கேட்டுன்னு போடுங்க, ஒரு திரை போடுங்க. அதற்கு பின்னால் அந்த சஹாபிக்கு பரக்கத்து கொட்டோ கொட்டுண்டு கொட்டியது, அதிகமான பணம் கிடைத்தது. மீண்டும் அந்த சஹாபி வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லா, நீங்கள் திரை போட சொன்னீங்க, அதற்கு பின்னால் வாழ்க்கையில் பரக்கத்து கொட்டோ கொட்டுண்டு கொட்டியது, என்ன ரீசன், என்ன காரணம் என்று கேட்டாங்க. சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களோட வீட்டுக்கு முன்னால் தொழாத ஒரு மனிதன் போகிறாரு, அவருடைய பார்வை உங்களோட வீட்டுக்குள்ளே படுகுது. நீங்கள் எப்போ திரை போட்டீங்களோ அதிலிருந்து அந்த பார்வை படலை. அப்போ தொழாதவங்களோட பார்வையே பெரும் முசீபத்து. அப்போ தொழாதவர்களை வீட்டில் வைத்து கொண்டா முசீபத்து பரக்கத்து கலட்டப்பட்டு வறுமை உண்டாகும். ரெண்டாவது காரணம் விபச்சாரம். விபச்சாரம் அதிகரித்தால், ஜினா அதிகரித்தால் வறுமை தலை தூக்கி ஆடும். மூணாவது காரணம் இஷ்ராஃப் செய்வது. எந்த வீட்டில் அதிகமாக இஷ்ராஃப் நடக்குமோ, வீண் விரயம் நடக்குமோ, அந்த வீட்டில் வறுமை தலை தூக்கி ஆடும். நாலாவது காரணம் கணவனுக்கு மாறு செய்யக்கூடிய மனைவி, மனைவிக்கு மாறு செய்யக்கூடிய கணவன். இந்த வீட்டிலையும் பரக்கத்து கலட்டப்பட்டு வறுமை உண்டாகும். அதே போன்று அன்பார்ந்தவர்களே, எந்த வீட்டில் குப்பையாக வைப்பாங்களோ, அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, எந்த வீட்டை சுத்தம் செய்யாமல் குப்பையை போட்டு வைப்பாங்களோ, அங்கே உடுப்பாங்களே கழுகாமல் பிங்காங்கோப்பையில் வைக்கிறாங்களோ, பிங்காங்கோப்பையில் கழுகாமல் வெகு நேரம் வைத்தாலும், அதே போன்று வீட்டை குப்பையாக வைத்தாலும் அதிகமான வறுமை உண்டாகும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று பெற்றவர்களுக்கு நோவினை செய்யக்கூடிய வீடு. இப்போ எத்தனையோ பிள்ளைகளை பார்க்குறோம், உம்மா அப்பா கேசுறாங்க. சில கேடு கெட்ட பிள்ளைகள் உம்மா அப்பாவுக்கு அடிக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். எந்த வீட்டில் உம்மா வாப்புக்கு நோவினை செய்வாங்களோ அந்த வீட்டில் பரக்கத்து கலட்டப்பட்டு வறுமை உண்டாகும்.
அதே போன்று இன்னும் சில காரணம் இருக்குது. அதே போன்று அல்லாஹ் தரக்கூடிய நிஅமத்துக்கு, அல்லாஹ் தரக்கூடிய ரிஸ்க்குக்கு, அல்லாஹ் தரக்கூடிய ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு யார் நன்றி செலுத்தாம இருப்பாங்களோ அந்த வீட்டிலையும் பரக்கத்து கலட்டப்பட்டு வறுமை உண்டாகும். அப்போ அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மாதிரி சில காரணங்கள் வறுமையை உண்டாக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் இந்த விடயங்களை விட்டும் நாங்கள் தவிர்த்து கொள்ளணும். சில வீடுகளில் பாருங்க, அந்த டெப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வடிஞ்சு கொண்டிருக்கும். இது மிஷ்ராஃப். சிலவங்க சாப்பாட்டை வீணாக்குறாங்க. கல்யாணம் செஞ்சு அங்கே எவ்வளோ சாப்பாடு வீணாகுது. இதெல்லாம் பரக்கத்து கலட்டப்பட்டு வறுமையை உண்டாக்கும். அதனால் இந்த விடயங்களை தவிர்த்து கொள்ளுங்கோ. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் அதிகமாக கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.